சொரா மீன் மிளகு குழம்பு.
அம்மா, என்னம்மா சொரா மீனை க்ளீன் பண்ணுற?
ஆ. ஆமாம்மா.
மீனை வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே க்ளீன் பண்ணிடணுமா? பச்சையாவே தோல் வந்துருமா?
ஆஹா, தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு அப்புறம் இதை கழுவி விட்டு அதில் போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வைக்கணும்.
ஆ. ம்.
அவ்வளோதான், வெந்துடும். வெந்த பிறகு இது மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடணும்.
ஆ. கட்டு ஈஸியாக வந்துடுதுல்ல?
ஆமாம்,
சதை வராது, தோல் மட்டும் தான் வரும்ல?
தோல் மட்டும்தான் வரும். புட்டுக்கும் இப்படி தான் பண்ணணும்.
ஆ, சொரா புட்டுக்கும்ல?
சொரா புட்டுக்கும். சொரா மீன் அப்போல்லாம் குழந்தை பிறந்தவங்களுக்கு இதை வந்து மிளகு பூண்டு போட்டு குழம்பு வச்சு கொடுப்பாங்க.
ஆ. ம். இப்போ
ஏன்னா பால் சுரக்கும்னு சொல்லிட்டு, குழந்தைங்களுக்கு பால் சுரக்கும் அப்படின்னு.
அம்மா, அது பால் சொரா இல்லையா? இந்த சொரா தானே அதுவும்?
சொரான்னா எல்லா சொராமே கொடுப்பாங்க. பால் சொரா, இந்த சொரா, எந்த சொரான்றது கிடையாது. சொரா மீன் கொடுத்தா அவ்வளோ நல்லது.
சொரா மீன் க்ளீனிங் பார்த்துட்டோம். இப்போ குழம்புக்கு போகலாம். மிளகு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதையும் நல்லா திக்காக கரைச்சி தண்ணி ஊற்றி மிளகு அரைச்சோம் அந்த கரைச்சலையும் அதில் போட்டு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு திக்காக கரைச்சி வச்சுட்டு கடாயில் எண்ணெய், ஜீரகம், வெந்தயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், இதில் வந்து இஞ்சி பூண்டும் போடுறாங்க கொஞ்சம் போல். ஏன்னா அது சொரா மீன் குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கணும். பச்சை மிளகா நம்ம எப்பயுமே மீன் குழம்பு போடுறது தான். சின்ன வெங்காயம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு அரைச்சி போட்டுக்கலாம், டேஸ்ட்டுக்கு திக்காக இருக்கும். அப்புறம் தக்காளியும் வந்து போட்டு வதக்கி நல்ல கொதி வந்து எண்ணெய் பிரியட்டும். குழ குழன்னு ஆனதுக்கப்புறம் சொரா மீனை போட்டு 5 நிமிஷம் மூடி வச்சு திறந்தா போதும், வெந்துடும். ஏன்னா வேக வச்ச சொரா குழம்பு சுட சுட சாப்பாட்டில் மிளகு குழம்பு செம்ம டேஸ்ட்.